தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மூன்று பேர் முக்கியமான குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த தலைவனுமே தான் தொண்டை கூட்டத்துல நசுங்கி செத்து போகணும்னு நினைக்க மாட்டாருன்னு. விஜய் வந்தாரு, வேணும்னே காரை உள்ள விட்டாரு, பத்து பேரை ஏத்துனாரு அப்படின்னு சொல்லல. ரொம்ப மோசமான சூழலுங்க. அந்த கட்சி வளர்றதுக்கு சூழலே இல்ல. நீதி வென்றது அப்படின்ற சொல்லுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இதுதான் விஜயண்ணா. இன்ன வரைக்கும் போய் பார்க்கல, நான் போய் பார்க்கறதுக்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, அனுமதி கொடுத்த பிறகு மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கிடைச்ச பிறகு நான் போகல. இன்னைக்கு என்ன உருட்டிட்டு இருக்காங்கன்னா, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறதுனால போகக்கூடாதான். இந்த திறமையான சிபிஐக்கு எதை கண்டுபிடிச்சாலும் கூட, உண்மையே கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் கூட மோடி சொல்றதா அறிக்கையா வரும் அப்படின்னு தான் ஏன் இந்த நிமிஷம் வரையும் நம்புறேன். ஏன்னா மோடி எல்லாம் அவ்வளவு யோகியமானவர் கிடையாது, ஓட்டு திருட. வணக்கம் தோழர்களே. இந்தியாவையே மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு மரணம் எது என்றால், பிரச்சார கூட்டத்துல இந்தியாவிலே அதிகமா இறந்து போன கரூர் சம்பவம் தான் மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியது. அது சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம டீடைல்டா பேசிட்டோம். அந்த சிபிஐ குழு முதல் தகவல் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. முதல் தகவல் அறிக்கைன்னு என்ன? எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் கொண்டு போய் முதல்ல இப்ப தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க உரையிடப்பட்ட கவர்ல. அதுல ஒரு தகவல் வெளியாயிருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த மூன்று பேர் முக்கியமான குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். A one, A two, A three மூன்று பேருமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்களாக இருக்கிறார்கள், நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. தமிழ்நாட்டுல ஒரு பரப்புரை பிரச்சாரத்துல நாற்பத்தி ரெண்டு பேர், ஒருத்தர் இப்ப செத்தாரு சமீபத்துல, மொத்தமா நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. நூத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலையில மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு அவங்க பாதுகாக்கப்பட்டு இப்ப வீடு திரும்பி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாடு அரசு துரிதமா செயல்படுது. தமிழ்நாடு அரசு துரிதமா செயல்பட்டதுனால பலரையும் உயிரோடு காப்பாற்ற முடிந்தது. அதுவும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் அவங்க பண்ண வேலையெல்லாம் வேற லெவல். உண்மையிலேயே தமிழ்நாடு நன்றி கடனோடு அவர்கள் நினைத்து பார்த்திருக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா, அப்பா அம்மா இருக்காங்களா, பக்கத்துல யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, எதையுமே பார்க்கல. பாதிக்கப்பட்ட உடனே தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுறாங்க. பக்கத்துல இருக்கிற அப்போலோ ஹாஸ்பிட்டல் நிறையுது, அதுக்கு பக்கத்துல இன்னொரு ஹாஸ்பிட்டல் நிறையுது. இந்த ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் நிறைஞ்ச பிறகு அடுத்தடுத்து தூக்கிட்டு ஓடுறாங்க அரசு மருத்துவமனைக்கு. அப்போ யாருமே இல்லாம கூட ஒரு மனுஷனை காப்பாத்தணுன்றதுக்காக அடி வாங்கி சட்ட கிழிஞ்சு அவமானப்பட்டாலும் நிறைய பேரை காப்பாற்றியது இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள். அதை நம்ம நன்றி உணர்வோடு நினைச்சு பார்க்கிறோம் இந்த இடத்துல. இதெல்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசு, அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, எந்த தலைவனுமே தான் தொண்டை கூட்டத்துல நசுங்கி செத்து போகணும்னு நினைக்க மாட்டாருன்னாரு. இதுதான் பெருந்தன்மையும் அரசியல் அறிவும் உள்ளவர்கள் பேசக்கூடிய பேச்சு. விஜய் வந்தாரு, வேணும்னே காரை உள்ள விட்டாரு, பத்து பேரை ஏத்துனாரு அப்படின்னு சொல்லல. அவர் ரொம்ப தெளிவா பேசுறாரு. உடனடியா தடாலடியா இவரை கைது பண்ண அவரை அதெல்லாம் இல்ல, விசாரணை வரட்டும், எது உண்மைன்னு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப தெளிவா ஒரு ஒரு காயை நகர்த்தினாரு. அதுல ஒண்ணுதான், தன்னுடைய தொண்டர்களை எந்த தலைவனும் கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க, சாகணும்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஆனா நம்ம அண்ணன் அரசியல் அப்படின்னா ஆனாவனா தெரியாத நம்ம அண்ணன் விஜய் என்ன பண்ணாரு? எந்த ஊருக்கும் போகாம இருக்கும்போது கரூர்ல மட்டும் இது நகர் நிகழ்ந்ததே எப்படி அப்படின்னு கேள்வி எழுப்பி ஒரு கான்ஸ்பிரன்சி தியரிய இங்க இருக்கிற அல்லு சில்லு ஐம்பத்தாறு அஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் கத்துற கும்பலோட சேர்ந்துகிட்டு அண்ணன் கத்துனார். அது மட்டும் இல்ல, நீங்க பழி வாங்குறா இருந்தா என்ன பழி வாங்குங்க சிஎம் சார், என் தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னு சொன்ன அயோக்கியத்தனம் இருக்குல்ல, சீரழிவாரு சிக்கி. இந்த வழக்குல விஜய் மொத்தமா சிக்கி சீரழிவார். ஏன்னா நிதானம் இல்ல, யாரோ கூட இருக்கிற கும்பல் சொல்றதெல்லாம் பேசிட்டு இருக்கிறது அரசியல் இல்ல, நிதானமற்று பேசினார். அதுதான் ஒண்ணு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. கிட்டத்தட்ட மூணு நாள் யார் கண்ணிலையும் படல. நாலாவது நாள் ஒரு மூணு நிமிஷம் வீடியோவை வெளியிட்டு, அதை வெளியிடுறதுக்கு முன்னாடியே அது குறித்த ரியாக்ஷன் வீடியோக்கெல்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சுக்கிட்டு அந்த நிறுவனத்தின் வாயிலாக பல கோடி ரூபாயை இறைச்சு அண்ணனுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ற வேலையை பார்த்துட்டு வீடியோ வெளியிட்டார். நம்ம ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சாச்சு. அதுக்கெல்லாம் அப்புறம் அண்ணன் சொன்னார் பாருங்க, நீதி வெல்லும். உம் சொந்த மக்கள் செத்து போனதை பார்க்க துப்பில்ல, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வழி இல்ல, ஒருத்தரும் போய் நேர்ல சந்திக்கல. இன்னைக்கு வரையும் இருபது லட்சம் ரூபாய அக்கௌண்ட்ல நம்ம போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் போய் போட்டு விட்டுட்டு, அதுலயும் போலியா ரெண்டு வழக்க வேற போட்டுட்டு, என்ன மாதிரியான அடிப்படை அரசியலற்றவரான விஜய் அவர்கள் இருக்கிறாரு. இது ரொம்ப மோசமான சூழலுங்க. அந்த கட்சி வளர்றதுக்கு சூழலே இல்ல. ஏங்க, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவன் தாங்க ஒரு கட்சியை வளர்த்துட்டு போக முடியும். பயந்தாங்கோலிங்க எப்படிங்க வளர்த்துட்டு போக முடியும்? அதுல அண்ணன் போடுறார் நீதி வென்றது அப்படின்னு. நீதி எப்படி வென்றது? உச்ச நீதிமன்றம் இடைக்காலமா ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு அங்க வந்து போலீஸ் விசாரணையில உங்களுக்கு தவறு நடக்கும்னு தோணுதா? சரி, ஓகே, வாங்க நாம சிபிஐ விசாரிக்கட்டும். உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அவருடைய தலைமையில ஒரு மூன்று பேர் கொண்ட குழு அதை மேற்பார்வையிடட்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு தானே போட்டிருக்காங்க. இந்த உத்தரவுக்கே நீதி வென்றதுன்னு போட்டா என்ன அர்த்தம்? ஏற்கனவே பேசி வச்சுட்டீங்கன்னு அர்த்தமா?
இல்ல பாஜக காரங்க நாங்க பதனமா பாத்துக்கிறோம், நீங்க உங்க வேலையை மட்டும் பாத்துட்டு உட்காருங்க அமைதியா அப்படின்னு சொல்லி அனுப்புறதுனால போட்டதா? இல்ல அமித்ஷா நான் இருக்கேன் ஜி, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஓட்ட பிரிச்சு விடுங்க, இல்லன்னா எங்க கூட கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு சமரசம் பேசிக்கிட்டதுனால வந்த திமிரா? அப்படி இல்லைன்னா நம்ம அண்ணன் பவன் கல்யாண் இருக்காரு, அவர் சொல்லுவாரு, நாங்கெல்லாம் வந்து கூட்டணி வச்சு பயங்கரமா இப்ப ஜெயிச்சு பயங்கரமா நாங்க வந்துட்டோம், பல பேர் துணை முதலமைச்சரா இருக்கேன், ஒரு பக்கம் படம் நடிக்கிறேன், இன்னொரு பக்கம் துணை முதலமைச்சரா இருக்கேன், அது மாதிரி நீங்களும் வாங்க ஜி அப்படின்னு போட்டதுக்கு அப்புறம் கிடைச்ச தெம்பான்னு நமக்கு தெரியல. நீதி வென்றது அப்படின்ற சொல்லுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இதுதான் விஜயண்ணா. இன்ன வரைக்கும் போய் பார்க்கல, நான் போய் பார்க்கறதுக்கு எனக்கு அனுமதி கிடைக்கல, அனுமதி கொடுத்த பிறகு மண்டபம் கிடைக்கல, மண்டபம் கிடைச்ச பிறகு நான் போகல. இன்னைக்கு என்ன உருட்டிட்டு இருக்காங்கன்னா, நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறதுனால போகக்கூடாதான். ஏங்க, நீதிமன்றத்துல இவர் போகக்கூடாதுன்னு ஏதாவது ஆணையிட்டு இருக்காங்களா? உச்ச நீதிமன்றம் நீங்க மக்களை சந்திக்க கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்க மக்களை சந்திச்சீங்கன்னா சாட்சிகளை கலைச்சிருவீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்க தான் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கார்பரேட் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே, அப்புறம் என்ன? இதுக்கெல்லாம் இடையில தாங்க உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி குஜராத் மாநிலத்தை சேர்ந்த எஸ்பி பிரவீன் குமார் தலைமையில சிபிஐ வேலைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. போன வாரமே வந்துட்டாங்க, வந்து ஒரு வாரம் வேலை பார்த்தாங்க, தீபாவளிக்கு போயிட்டு நேத்து தான் திரும்ப வந்திருக்கிறாங்க. இந்த பிரவீன் குமார் தலைமையிலான ஆறு பேர் கொண்ட சிபிஐ நேரடியா போய் களத்துல விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை சந்திக்கிறாங்க, அந்த பகுதியை பார்வையிடுறாங்க. கார் வந்த உடனே நெருக்கடியாச்சுன்னா அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்வையிடுறாங்க. ரெண்டாவது அங்க இருக்கிற மக்களை கொண்டு போய் சந்திக்கிறாங்க, அந்த லோக்கல் மக்களை சந்திக்கிறாங்க, அங்க இந்த விபத்து நடந்த இடத்துல இருக்கிற மக்களை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் மரக்கிளை உடைஞ்சு விழுந்தது, சாக்கடைக்குள்ள விழுந்தது, இது எல்லாம் எங்கெங்க உடையுது, எதையுமே மாத்தல, அந்த துண்டு வரைக்கும் அப்படியே தான் கிடக்கு அந்த பகுதியில. அது ஃபுல்லா வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியா மாற்றப்பட்டிருக்கு, அதனால அப்படியே தான் கிடக்கு. எல்லாத்தையும் போய் பாக்குறாங்க. அப்புறம் பாதிக்கப்பட்டவங்களை விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் என்ன நடந்துச்சு பாக்குறாங்க, மருத்துவ ரிப்போர்ட்ஸை கலெக்ட் பண்றாங்க. அப்புறம் அந்த சூழல்ல இருக்கிற மக்களை சந்திக்கிறாங்க. இப்படி ஏராளமான விஷயங்களை சந்திக்கிறாங்க. வீடியோ, ஆடியோ, அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ், அத்து இத்து என்னென்ன கிடைக்குமோ அம்முட்டி வாங்கியிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களையும் இந்த இயக்கம் சம்பந்தப்பட்டவங்களையும் போய் பார்த்திருக்காங்க. இன்னும் அண்ணன் வரல, இன்னும் அண்ணன் வந்துட்டாருன்னா பாத்துடலாம். அண்ணன் பேர்லயும் வழக்கு பின்னாடி தொடர்ந்து கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா ஜி இருக்காரு, ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி, அப்புறம் அண்டா சாரி அவர் பேர் என்னப்பா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காரு, அப்புறம் எல்லாம் சேர்ந்து பாதுகாத்துக்குவாங்கன்னு நம்பிக்கையில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எல்லாம் போய் சந்திச்சு பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் எக்கச்சக்கமா விவரங்களை திரட்டி இருக்காங்க. இதோட ஏற்கனவே ஏடிஎஸ்பி தமிழ்நாட்டுல அந்த கரூர் தொகுதியில இருந்த கரூர் கரூர் பகுதியில இருந்த ஏடிஎஸ்பி பிரேமானந்த் அவரு வந்து கிடைக்கிற எல்லா சான்றாதாரங்களையும் தொகுத்து வச்சிருக்கிறார். அந்த தொகுத்து வச்ச சான்றாதாரங்கள் மட்டுமே அறுநூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட ஆவணங்களை திரட்டி வச்சிருக்கிறார். அவர் சின்ன அறிக்கையாவே தயார் பண்ணி கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் இங்க ஒன் மேன் கமிஷன் நடந்துச்சு, ஒரு நபர் கமிஷன். அதுல திரட்டப்பட்ட ஆதாரங்கள், அவங்க கேட்ட விஷயங்கள், யார் யாருக்கிட்ட என்னன்னா ரெக்கார்டட் எல்லாமே, வீடியோ ரெக்கார்டடு, வாய்ஸ் ரெக்கார்டடு எல்லாமே இருக்கும். ஏன்னா சும்மா போயெல்லாம் உட்காந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு பேரெல்லாம் போட்டு இது பண்ண முடியாது. நாம உண்மை கண்டறியும் குழுல போகும்போதே முழுக்க ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்போம். அடுத்த வேலையே அப்புறம் தான் அறிக்கை எழுதுறதெல்லாம் இந்த ரெக்கார்டட் ஃபுல் ரெக்கார்டடுக்குள்ள வச்சுதான் நம்ம அறிக்கையை எழுதுவோம். இங்கேயும் அப்படிதான் ஒன் மேன் கமிஷன் போய் மக்கள்கிட்ட எல்லாத்தையும் வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி கையில வச்சுட்டாங்க. இப்ப அதுக்கான ஆதாரங்களும் அங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் அஷ்ராகருக்கு அவர் தனியா வந்து நீதிமன்றம் அவர் ஆணையிட்டு அவரை போய் ஒரு சின்ன டீமை செட் பண்ணி அவர் போய் விசாரணை, அவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல விசாரணையில இறங்கின டீம்ஸ் எல்லாம் மொத்தமா கொடுத்த ஆவ ஆதாரங்கள் மட்டும் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட ஆதாரங்களை கொடுத்திருக்கிறாங்க. அது எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க சிபிஐ. இப்ப சிபிஐ நேரடியா போய் ஒரு பக்கம் விசாரணையை நடத்தி நடத்தி முடிக்கல, நடத்த தொடங்கி இருக்கிறாங்க. தொடக்கத்துல யார் மேல எல்லாம் எஃப்ஐஆர் போலான்னு ஒரு விஷயத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்க எல்லாரையும் சந்திக்கிறாங்க. விபத்து நடந்த இடம், கார் உள்ள நுழைஞ்ச இடம், அந்த இடத்துல மக்கள் நின்னா என்ன நடக்கும், இன்னொரு விஷயம் மரம் முற முறிஞ்சது, அங்க கதவு முறிஞ்சது, மேல இருந்து அந்த தட்டி முறிஞ்சு உள்ள வந்தது, அந்த ஜெனரேட்டர் வச்சிருந்தாங்களா அந்த இடம், இந்த இடம், எல்லா இடத்தையும் போய் பார்த்து அந்த பகுதி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அதுல பங்கெடுத்துக்கிட்ட மக்கள் எல்லாரையும் சந்திச்சுதான் ஒரு அறிக்கையை இவங்க தயார் பண்றாங்க. சிபிஐ அவங்க தயார் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் ரெடி பண்றாங்க. இந்த எஃப்ஐஆர் என்ன சொல்லுதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். எஃப்ஐஆர்ல ஏ ஒன் குற்றவாளி மதியழகன், அதான் தமிழ்நாடு அரசும் செஞ்சது. ஏ ஒன் குற்றவாளி அந்த மாவட்டத்துல அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு நடத்துறவர் தான் போடணும். விஜய் ஏ ஒன் குற்றவாளியா போட முடியாது. ஏன்னா அவர் இங்க வர்றாரு, இதுக்கான ஏற்பாட்டை செஞ்சது அந்த மாவட்ட செயலாளர். So Mathiyazhagan A one. A two யாரு? செக்ரட்டரி. இவங்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையை யார் பார்த்தா? புஸ்ஸி ஆனந்த் பார்த்தார். புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த வேலையை பார்த்ததுனால அவர் ஏ டூ. ஏ த்ரீ யாரு? நிர்மல் குமார். அவர் வந்து ஏ த்ரீ. அவர் தான் இந்த அவங்கள முக்கியமான பொறுப்புல இருக்கனால அவரும் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதுல ஒரு ஆளா இருந்ததுனால அங்க அவரும் சேர்ந்து ஒரு மூணு பேரும் A one, A two, A three அப்படின்னு இவங்க மேல வழக்கை பதிவு செய்து எஃப்ஐஆர் கொண்டு போய் எங்க கொடுத்திருக்காங்க? கரூர் நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப கரூர் நீதிமன்றத்துல இருந்து மதுரை, அதாவது உயர் சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை இருக்கு இல்லையா, அந்த உயர் நீதிமன்ற கிளையில இந்த கேஸ மாத்த போறாங்களாம். இப்ப கரூர் நீதிமன்றத்துல கொடுத்தாச்சு. கொடுக்கப்பட்ட அந்த சீலிடப்பட்ட கவர் உட்பட ஆவணங்கள் உட்பட எஃப்ஐஆர் உட்பட அத்தனையும் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளைக்கு மாத்த போறாங்க.
இது மாத்திட்டாங்கன்னா கேஸ் வேகமா நடக்கும். இப்ப தீபாவளி போயிட்டு வந்துட்டாங்க, திரும்ப கேஸ வேகமா இது பண்ண போறாங்க. நெருக்கி இவங்களுக்கு ஒரு ஆறு மாசம் டைம் கொடுத்துருக்காங்களாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஆறு மாசம் டைம் எது கொடுக்குறாங்க? அப்பதானே தேர்தல் வந்துரும், அடுத்த வருஷம் நமக்கு தேர்தல், இதை வச்சு உருட்டலாம்ல. இன்னொன்னு, சிபிஐ தப்பு கிடையாதுங்க. சிபிஐல இருக்கிற ஆபீசர்ஸ், சிபிஐல இருக்கிற ஆளுங்க வந்து தப்பானவங்க கிடையாது. நான் எந்த அர்த்தத்துல சொல்றேன்னா, அறிவு சார்ந்தவர்களாக அவங்க எப்படி நுட்பமா ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சிபிஐக்கு பயிற்சி இருக்கு. வார்த்தைகளை வச்சே குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்க, அவ்வளவு திறமையானவங்க. ஆனா அந்த சிபிஐ யார் கையில இருக்கு? இவ்வளவு திறமையானவங்க யார் கையில இருக்காங்க? மோடி கையில இருக்கிறாங்க. இப்ப என்ன சிக்கல்னா, இந்த திறமையான சிபிஐக்கு எதை கண்டுபிடிச்சாலும் கூட, உண்மையே கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் கூட, மோடி சொல்றதா அறிக்கையா வரும் அப்படின்னு தான் ஏன் இந்த நிமிஷம் வரையும் நம்புறேன். ஏன்னா மோடி எல்லாம் அவ்வளவு யோகியமானவர் கிடையாது. ஓட்டு திருட, ஓட்டு திருடுறதுக்காக எந்த தூரத்துக்கும் போவாரு. இப்ப வகையா சிக்கியிருக்காரு விஜய். அதை சாக்கா வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பண்ண முடியும்னு உக்காந்து இந்நேரம் பக்கா பிளான போட்டிருப்பாங்க. சோ உடனடியாக ஆறு மாசம் சொல்லிட்டாங்க, உடனே வந்து தீர் தேர்தலுக்கு முன்னாடி வந்துரும், தேர்தலுக்கு பின்னாடி வந்துரும் நிறைய பேர் பேசிட்டு இருக்கானுங்க. தேர்தலுக்கு பின்னாடி வராது, தேர்தலுக்கு முன்னாடி வரும். எழுதி வச்சுக்க. ஏன் தெரியுங்களா? தேர்தலுக்கு முன்னாடி வந்தாதான் கூட குறைய நாலு வார்த்தையை போட்டு பொய் பிரச்சாரத்தை பண்ணலாம். இந்த கூடங்க நான் ஒரு கேள்வி உங்க மனசாட்சி கேட்கிறேன். கரூர் சம்பவம் நடந்துச்சுல, முகத்துல வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டாங்க, ஆதாரம் இல்ல. கழுத்தை துண்டை போட்டு நெரிச்சாங்க, ஆதாரம் இல்ல. சரிங்க, அப்புறம் கீழே போட்டு நெஞ்சில மிதிச்சாங்க, ஆதாரம் இல்ல. கத்திய வச்சு கிழிச்சாங்க, ஆதாரம் இல்ல. இப்படியான எந்த சம்பவத்தையும் வச்சும் பாதிக்கப்பட்டவனு ஒருத்தர் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகல. இப்படியான சம்பவங்கள் நடந்தது. கழுத்தை பிடிச்சு நெரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜூம்ல தான் எடுத்துறாங்க, அறுபத்தி மூணு கேமரா எடுக்குதே, ஒண்ணுல கூட சிக்கல. அப்படி கழுத்தை நெரிச்சு சிக்கி இருந்தா விட்டுருப்பானுங்களா அந்த தமிழக வெற்றி கழகம் கும்பல். இவன் சும்மாவே கதை சொல்றவன். அப்படியெல்லாம் ஒரு சீன் மாட்டி இருந்துச்சுன்னா அதை வச்சு எம்புட்டு பரப்புரை பிரச்சாரத்தை பண்ணிருப்பான். ஏன் இது வரைக்கும் சிக்கல? அப்போ இதெல்லாம் கான்ஸ்பிரன்சி தியரி, அதாவது சதி கோட்பாடு. இப்படி நடந்திருக்கலாம், இப்படி நடந்திருக்கலாம்னு சொல்லி சொல்லி மக்களை நம்ப வைக்கிறது. மக்கள் ஆதாரத்தை கேட்க மாட்டான், அவன் அறிவுபூர்வமா யோசிக்க மாட்டான். அவன் உணர்ச்சி வசப்பட்டு நம்ம ஊர்ல இவ்வளவு பேர் செத்துட்டாங்க, காரணம் இவர் தான் போல இருக்கு அப்படின்னா யார் யார் சொன்னான்னு கேட்டா, என் ஃப்ரெண்டு சொன்னேன். உன் ஃப்ரெண்டை பிடிச்சு கேளுங்க, நான் எனக்கு எங்க பக்கத்து வீட்டுக்கார அக்கா சொல்லிச்சு, அந்த அக்காவை பிடிச்சு கேளுங்க. எனக்கு அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பையன் சொன்னான், அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பையனை பிடிச்சு கேளுங்க, அவன் சொல்லுவான் எனக்கு இன்னொருத்தர் சொன்னாரு, நம்ம பழனி அண்ணன் சொன்னாரு, பழனி அண்ணனை புடிச்சு கேளுங்க, செந்தில் அண்ணன் சொன்னாரு, செந்தில் அண்ணன் புடிச்சு கேளுங்க, நான் வந்து எங்க தலைவர் எங்க உள்ளூர் மதியழகன் சொன்னாரு, அவர் தானே செக்ரட்டரி, எங்க மதியழகன் சொன்னாரு, மதியழகனை புலையர்னு போட்டு கேளுங்க, ஏங்க நான் எப்பங்க சொன்னேன், அப்படி ஒண்ணு நடக்கலைங்க அப்படின்னு. இதுதான் புரணி பேசுறது. கண்ணும் காதும் வச்சு வச்சு ஊர்ல பெருசா பரவும் தெரியுங்களா? அது போலதான் கரூர் நிகழ்வை தமிழக வெற்றி கழகம் கையாண்டிருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, நடக்கவே நடக்காத விஷயங்களை எல்லாம் ஒரு சதி கோட்பாடா செஞ்சு பொய்ய உருவாக்கி அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு பரப்புறான். எவனும் சொல்லல, எவனும் சொல்லல மீன்ஸ் ஆதாரம் இருந்தா தானங்க வெளியே வந்திருக்கோம். இவ்வளவு நடந்து ஏன் ஒரு ஆதாரம், ஒரு புகைப்படம், ஒரு விஷயம் வெளியே வரல? அப்போ நீதி வென்றது அப்படின்னு போட்டுட்டு பாஜகவுக்கு சரணாகதி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு உங்க கட்சிக்காரன் தான் மூணு பேரை எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்காங்க. இதைத்தான் தமிழ்நாடு அரசு செஞ்சது. ஆனா தமிழ்நாடு அரசு செஞ்சா உங்களுக்கு சதி. என்னங்க இது? முழு விவரம் வரும்போது உங்களுக்கு தெரியும் நீங்க எவ்வளவு மோசமா சிக்கியிருக்கீங்கன்னு.